Kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் ராமானுஜபுரம் கிராமம். என் பேர் வந்து எஸ் ரஜினி. நான் அதிமுக கட்சி தான்.
நீங்க பார்த்ததில்ல, அனைவரும் இங்கு சமம்னு தான் சொன்னவரே. ஒட்டுமொத்த மக்கள் மனம் கலங்கு.
தோன்றின் புகழோடு தோன்று அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளுக்கு சொந்தக்காரர் எங்க கேப்டன் ஒரு ஆள் மட்டும் தான் சார். வேற யாருக்குமே இந்த குறள் சொந்தமே இருக்காது.
மண்ணில் வந்த தென்னவனே, தமிழினத்தின் மன்னவனே, காணலியே தங்க முகம் காணலியே, மண்ணில் வந்த தென்னவன காணலியே. உன்னை போல தலைவன் இல்ல, உன்னை போல நடிகன் இல்ல, உன்னை போல பூமியில யாரும் இல்ல, நீதாயா மனிதனே கடவுளே. மனசெல்லாம் வலிக்குது, கண்கள் எல்லாம் கலங்குது, நீங்க செஞ்ச தியாகம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, மறுபிறவி எடுத்து வாங்க தங்க புள்ள, நீ செஞ்சப்பா தியாகம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, மறுபிறவி எடுத்து வாங்க தங்க புள்ள. தேமுதிகான்னு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு ஏழல் மக்கள் வாழ்க்கை உயர நீ உழைச்சி, காசுக்காக நின்னதில்ல, பொய் வார்த்தை சொன்னதில்ல, ஐயாவு மனசுக்கு இந்த மக்கள் சாட்சி, ஜாதி மதம் என்றோ நீங்க பார்த்ததில்ல, அனைவரும் இங்கு சமம்னு தான் சொன்னவரே. ஒட்டுமொத்த மக்கள் மனம் கலங்குது, மீண்டும் நீங்க பூமிக்கு வர வேண்டியது. ஒட்டுமொத்த மக்கள் மனம் கலங்குது, மீண்டும் நீங்க பூமிக்கு வர வேண்டியது. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்க கேப்டன் எங்க நெஞ்சில எப்பவுமே வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாரு. கண்டிப்பா அவர் இந்த பூமியில மறுபடியும் வரணும். அவர் முகத்தை நாங்க மறுபடியும் பார்க்கணும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் ராமானுஜபுரம் கிராமம். என் பேர் வந்து எஸ் ரஜினி. நான் அதிமுக கட்சி தான். இப்போதைக்கு வந்து அதிமுக கட்சியில இல்லை. அது திருடனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறானுங்க. இந்த திருடனுங்களால வந்து நான் அதில் போற இஷ்டமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ரொம்ப தீவிர ரசிகன். நான் அவருடைய ரசிகன், ரொம்ப அவருடைய படம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். எந்த இதுவாக இருந்தாலும் அதை விட்டுட்டு வந்து அவர் படம் பார்ப்பேன். இருந்தாலும் இனிமேல் பட்டு அதில் திருடனுங்க அதிமுகவில் வந்து திருடனுங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டானுங்க. அதனால வந்து நான் இனிமேல் பட்டு வந்து தேமுதிகவில் வந்து ஜாயின் பண்ணி அந்நியாரையும் அண்ணன் தலைவருடைய பசங்களையும் நல்லபடியாக பார்த்துக்குவேன். நல்லபடியாக வந்து கடைசி வரைக்கும் இது வரைக்கும் என்னுடைய வாக்கு மாறவே மாறாது அப்படின்னு நல்லபடியாக வந்து சொல்லி நன்றி, வணக்கம்.
ஐயா நான் கேப்டனோட தீவிர ரசிகன் ஐயா. நான் சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா தர ரெண்டு ரூபா காசு மூணு ரூபா காசு வாங்கி கதவுல ஃபுல்லா என் கேப்டன் படம் தான் நான் போட்டு ஒட்டியிருப்பேன். நான் பேப்பர் வாங்குறேன்னா இல்லையோ, என் கேப்டன் படம் தான் நான் வாங்கி ஒட்டியிருப்பேன். என் வீட்டு கதவு ஃபுல்லா கேப்டன் படம் தான் இருக்கும். இந்த வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பாருங்க பாரு பாருங்க, தோன்றின் புகழோடு தோன்று அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளுக்கு சொந்தக்காரர் எங்க கேப்டன் ஒரு ஆள் மட்டும்தான் சார். வேற யாருக்குமே இந்த குறள் சொந்தமே இருக்காது. ஏன்னா அவ்வளவு நல்லது பண்ணிக்காரு. லட்ச லட்சமான மக்களை வந்து வாழ வச்சிருக்காரு. இன்னமும் இறந்த பேரும் உதவி செய்யறாரு. இதுக்கு முன்னாடி உதவி செஞ்சுக்கிறாரு. எவ்வளவு டைரக்டருங்க, எவ்வளவு எவ்வளவு இயக்குனருங்க, எவ்வளவு ஹீரோக்களை வந்து வளர்த்து விட்டுருக்காரு. என்ன எங்க அண்ணியாரு இந்த வந்து நன்றி மறவாத இந்த கட்சியை மேல மேல முன்னோக்கி எடுத்துட்டு போனோம். அதுதான் என்னோட ஆசை சார், வேற எதுவுமே கிடையாது சார். எங்க அண்ணியாரு தெய்வம். எங்க அண்ணியார அவங்க பசங்களையும் வணங்கி கேட்டுக்கிறோம். இந்த கட்சியை இன்னும் மேல மேல எடுத்துன்னு போனோம் சார். அவ்வளவுதான் சார். நன்றி சார்.
கண்ணில் நீரை துடைத்திட பெண்ணடிமை ஒழித்திட கடலலையாய் பொங்கி எழுகிறார் கேப்டன், கடலலையாய் பொங்கி எழுகிறார். நீதி நேர்மை மங்கி போச்சு, நிம்மதியும் தொலைஞ்சு போச்சு, வீதிதோறும் வெட்டு குத்து நடக்குது, இங்கே விதவிதமா ஊழல் பெருகுது. காலங்காலமாக மக்கள் ஓட்டுக்களை வாங்கி வாங்கி சாதனைகள் யாரும் இங்கே செய்யல. கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே, கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே. ஆனமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். தாயாக தமிழாக தன்மான தலைவனாக.
சார், புதுக்கோட்டை மாவட்டம் ராயபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து கட்சி சார்பாக கிடையாது, இருந்தாலும் நாங்கள் வந்து அவருக்கு தீவிர ரசிகனாக இருக்கோம். கேப்டன் பிரபாகரன் படத்துலேருந்து நாங்கள் தீவிர ரசிகனாக இருக்கோம். இத்தனை வருஷத்துக்கு அவர் வந்து இவ்வளோ செஞ்சதே மக்களுக்கு செஞ்சதுலேருந்து அவர் எல்லாத்துக்கும் செஞ்சதுக்கு இது மாதிரி மனிதர்கள் நூற்றாண்டு நூற்றாண்டு வருஷங்கள் திரும்பி வருவது ரொம்ப ரொம்ப கடினம். அவர்களுக்கு இறப்பு ரொம்ப பேர் இழப்பதாக நினைக்கிறேன். யங்கஸ்டர்களுக்கு ரொம்ப இது பண்ணிருக்காரு. உணவு போட்டவர்கள்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு எத்தனை என்று வாழ வைத்த கேரக்டர்லாம் வளர்ந்தா இருக்கணும். எல்லாவற்றிற்கும் அவருக்கு இது பண்ணியிருக்கிறார்கள். இளைஞர்கள்.
Vijayakanth சார் இறந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் கிட்ட ஆக போகுது. அதுக்கப்புறமும் இத்தனை மக்கள் அவரை தேடி வராங்கன்ற பொழுது அவர் எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருந்தா இத்தனை பேர் வருவாங்கன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் அவர் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜாவது இப்போ உள்ள இந்த ஜெனரேஷன் இந்த மக்களுக்காக உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். நானும் அந்த மாதிரி உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஒரு தீவிரமான Vijayakanth சாரோட ஃபேனு. அவங்க வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, உன்னோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஒரு போலீஸ் ஒரு போலீஸ்காரனாக தான் நீ ஆகணும். Vijayakanth சார் படத்தெல்லாம் பார்த்து நல்லா மோட்டிவேஷன் பண்ணி என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு நல்ல போலீஸ்காரனாக ஆகலாம். அவர் கண்ணை பார்த்தாலே ஒரு பவர் மாதிரி இருக்கும். அந்த அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப வியப்பாகவே இருக்கு. அவர் ஒரு ஆக்டராக நான் பார்த்துருக்கேன். ஆனால் இத்தனை பேருக்கு அவர் உதவி பண்ணியிருக்காருன்றதே எனக்கு இப்போதான் தெரியுது. அவரை மாதிரி நானும் எதிர்காலத்தில் ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் எதுலையாவது இருந்து இந்த மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you sir.
விதவிதமா ஊழல் பெருகுது. காலங்காலமாக மக்கள் ஓட்டுக்களை வாங்கி வாங்கி சாதனைகள் யாரும் இங்கே செய்யல. கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே, கேப்டன் கவலையை தீர்க்க வந்த பிள்ளையே. ஆனமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். தாயாக தமிழாக தன்மான தலைவனாக வீரநடை போட்டு வருகிறார். நீதான் ஐயா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூடி நீ வாழ வேண்டும் ஐயா. நீதானையா நெஞ்சில் நிலைத்தாய் ஐயா, நீடூடி நீ வாழ வேண்டும் ஐயா. மானமரவன் மரபு தமிழன் மக்கள் நலம் காக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார். ஈர இதயம் கொண்ட மனிதன் கீதை வழியில் நடக்கும் தலைவன் வருகிறார், கேப்டன் வருகிறார்.